Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னா ஸ்ரீ ராம ராம ஜெய ராஜாராம், ஸ்ரீ ராம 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 ஜெய கிருஷ்ணாராம். இப்போ நம்ம இருக்கிற இந்த அற்புதமான ஒரு இடம் நம்ம பார்க்கும்பொழுது, இந்த ராம மந்திரம் ஒலிக்கிற இடம் பார்க்கும்போது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம அடிக்கடி வந்து வீடியோ எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திருக்கோயில் அருள்மிகு பிரசன்ன வெங்கடேச பெருமாள் சமேத ஸ்ரீ பத்மாவதி தாயார் திருக்கோவில். ரொம்ப அற்புதமான ஒரு திருக்கோயில். இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் எங்கன்னா இரும்புலியூர், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது. நம்ம ஆலய நிர்வாகம் தலைவரையோடைய பெயர் திரு V K P Chinraj sir அவர்கள். Contact number nine triple four zero three five seven double nine. இன்னும் சில மாதங்களில் கோயில் இன்னும் விரிவடைந்து மிக சிறப்பான முறையில் கும்பாபிஷேகம் எல்லாம் நிகழ இருக்கிறது. அதனால் பக்தர்கள் சனிக்கிழமைகளில் மட்டும் இல்லை, ஏகாதசி எல்லா தினங்களிலுமே ஒரு மிக சிறப்பான இந்த திருக்கோயிலில் அபிஷேகம், அலங்காரம், ஆரத்தி நடைபெற்று கொண்டு வருகிறது. அதனால கிருஷ்ண ஜெயந்தி விழா ரொம்ப சிறப்பாக இருக்கும். சனிக்கிழமைகள்ல புரட்டாசி மாதத்துல வருகிற சனிக்கிழமைகள்ல எப்பவுமே ரொம்ப விசேஷமா இருக்கும். அதே மாதிரி ஆஹ் புரட்டாசி சனிக்கிழமைகள்ல மிக சிறப்பான ஒரு உற்சவம், தேர் அலங்காரம், இந்த ஊரெல்லாம் பவனி வர்றது, இந்த மாதிரி ஒரு சிறப்பான நிகழ்ச்சிகளும் நடைபெறும். இந்த திருக்கோயில்ல நம்ம மூலவரை நாம வீடியோ எடுக்க எடுக்க வேண்டாம். ஏன்னா நம்ம நேர்ல வந்து நீங்க தரிசனம் பண்ணுங்க. இங்க நம்ம பார்க்கறது கோயிலுக்குள்ள இருந்து வரும்பொழுது அழகான ஒரு இந்த இடத்துல இதற்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்னா கருடாழ்வாருடைய சந்நிதி, விஜயன் ஜெயன் அப்படின்னு ரெண்டு துவார பாலகர்கள். அதற்கு அடுத்தபடியா நம்ம பார்த்தோம்னா ஆசாரியர்கள் இருப்பாங்க. அதுக்கு அடுத்தபடியா பத்மாவதி தாயாரை நம்ம தரிசனம் செய்யலாம். அதற்கு பிறகு நம்ம உள்ள நம்ம பிரசன்ன வெங்கடேச பெருமாளை தரிசனம் செய்யலாம். ஆஹ் இது வந்து கோயிலுக்கு உள்ள இருக்க ஒரு அமைப்பு. இதை தாண்டி நம்ம கோயிலுக்கு வெளியில எப்படி இருக்குன்றது நம்ம சுத்தி வரலாம். இப்ப நம்ம கோயில இருந்து அப்படியே நம்ம வெளியில வரோம். ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாத்தீங்கன்னா இந்த போர்டில் நல்லா தெரியும், கொஞ்சம் மழை வந்ததுனால அப்படி இருக்கு. பஜனை கோயில் தெரு அப்படின்னு போட்டிருப்பாங்க. இரும்புலியூர்ல பஜனை கோயில் தெரு அப்படின்றது தான் இந்த கோயில் இருக்கிற இடம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம உள்ள நம்ம தரிசனம் முடிச்சுட்டு அதுக்கு அரு அதுக்கு அடுத்தது நம்ம கோயில் அப்படியே நம்ம சுத்தி வரோம். ஆஹ் சுத்தி வரும்போது இங்க அழகான இறைவனுடைய திருநாமம். ஏன்னா நம்ம நிறைய வீடியோஸ் நம்ம இந்த இடத்துல வச்சுதான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அதுக்கு அடுத்தபடியா கோயில் சுற்றி வரும்பொழுது அழகான சக்கரம், இந்த மாதிரி கோயில் ஃபுல்லாவே வேலைப்பாடுகள் எல்லாம் நிறையவே இருக்கு. இப்போ நம்ம அப்படியே கோயிலை சுத்தி வரோம். கோயிலை சுத்தி வரும்போது இதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும்.
இங்க அதே மாதிரி இங்க ஒரு சங்கு, அதே மாதிரி இங்கேயும் நம்ம கோயில் சுத்தி வரும்போது நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம கோயில் வந்து ஒரு சுத்து அழகா நம்ம சுத்தி வந்துட்டோம். நம்ம கோயில் சுத்தி வந்துட்ட பிறகு நம்ம உள்ள தரிசனம் பண்ணும்போதே நம்மளுக்கு வந்து குங்குமம், விபூதி, மஞ்சள், சந்தனம் இது எல்லாமே கொடுப்பாங்க. இதுக்கு பக்கத்துல வந்து இங்க நம்மளுக்கு துளசியும் வச்சிருக்காங்க. ஏன்னா பெருமாள் அம்மா கிட்ட சாத்துறத. ஆஹ் இங்க வந்து நம்ம வந்து சந்தனம் வேணும்னா எடுத்து இட்டுட்டு மஞ்சள், சந்தனம், அப்புறம் குங்குமம் எடுத்துக்கலாம். ரொம்ப சின்ன கோயிலா இருந்தா கூட ரொம்ப சூப்பரான ஒரு கோயில். ஏன்னா நிறைய வேண்டுதல் வந்து ஆஹ் இங்க நிறைவேறி இருக்கு. ஆஹ் இந்த இரும்புலியூர்ல பெருமாள் கோயில் சொன்னோம்னா இந்த கோயில் தான் ரொம்ப ஃபேமஸ். தாம்பரம், இரும்புலியூர், பெருங்களத்தூர்ல. ஏன்னா இந்த கோயில் பக்கத்துலயும் அழகா ஒரு குளம் வர இருக்கு. ரொம்ப ஒரு ஒரு நீர்நிலைக்கு பக்கத்துல ஆஹ் இந்த இடத்துல வந்து ஆஹ் பெருமாளை கும்பிட்டுட்டு போறது, அம்மா வேண்டிட்டு போறதுன்றது ஆஹ் திருப்பதியில சென்று ஆஹ் நம்ம ஏழுமலையானையும் அலமேல் மங்கை தாயாரையும் வழிபடுற அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்தது. ஆஹ் இவங்க எல்லாருமே கோயிலோட நிர்வாகிகள், கோயிலோட வளர்ச்சி, திருப்பணிகள், ஆஹ் இவங்க எல்லாமே கோயில் நிர்வாகம். இன்னும் சில மாதங்கள்ல சிறப்பான முறையில கோயிலுடைய வளர்ச்சி, முன்னேற்றம், கும்பாபிஷேகம்லாம் நடைபெற இருக்கு. அதனால பக்தர்கள் வந்து ஆஹ் நம்மளுடைய திருக்கோயிலுக்கு சனிக்கிழமைகள்ல எப்பவுமே பெரிய விசேஷமா இருக்கும். இது இல்லாம ஏகாதசி, புரட்டாசி மாதம், ஆஹ் கிருஷ்ண ஜெயந்தி, இந்த மாதிரி எல்லா நாட்களிலுமே, அப்புறம் பங்குனி உத்திரம் நான் பார்த்து ரொம்ப வியந்த நிறைய நிகழ்ச்சிகள் நம்மளுடைய கோயில்ல நடந்துட்டு தான் வந்துட்டு இருக்கு. அதனால நீங்களும் வாங்க, நிச்சயமா கலந்துக்கோங்க. ஆஹ் சார் நம்மளோட இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம் சார். சார் வந்து ஆலய நிர்வாகம் தலைவர் அப்படின்றது நம்ம சொல்லலாம். ஸோ அவருடைய பேர் வந்து mister V K P Chinraj sir. கோயில் சம்மந்தமாக நீங்கள் அன்னதானங்கள், உபயங்கள், மேலும் ஏதாவது பூஜைகள், சிறப்பு நிகழ்ச்சிகள் நீங்கள் செய்யணும்னா nine triple four zero three five seven double nine அந்த நம்பருக்கு நிச்சயமாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். எல்லாத்துக்கும் மேலே கோயிலுக்கு வந்து நீங்கள் ஒரு தடவை தரிசனம் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வரக்கூடிய அளவுக்கு பெரிய பெரிய வரங்களை உங்களுக்கு கொடுத்து பெரிய உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுவார் நம்ம பெருமாளும் அம்மாவும். ஓகேவா? Thank you friends. ஓம் நமோ நாராயணா. பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தீந்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வள மார்பில் உறையும் மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு. ஓம் நமோ நாராயணா. என் பேர் லதா, சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து. இப்போ நம்ம வரம் தரும் அருள்மிகு ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் சமேத ஸ்ரீ பத்மாவதி தாயார் திருக்கோயிலிருந்து. Thank you friends.
இது கூடவாமா எடுக்கிறா?
நான் பார்த்தேன். ஆ சனிக்கிழமை மற்றும் எல்லா நாட்களிலுமே இங்கே அன்னதானம், பிரசாதம் எல்லாமே வந்து நம்ம பெருமாள் கோயிலில் பண்ணிட்டு வராங்க. உபயங்கள் செய்யணும், அன்னதானங்கள் செய்யணும், பூஜைகளில் கலந்துக்கணும்னா நிச்சயமாக நீங்களும் நம்ம தலைவர் ஐயா கோயில் நிர்வாகத்தை தொடர்பு கொள்ளலாம்.